நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். உலகம் பிறந்து பல்லாயிரம் வருடங்கள் கடந்து விட்டது. ஆனாலும் இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது நம்மளுடைய உயிர், அதாவது ஆத்மா உடலில் எந்த இடத்தில் இருக்கிறது என்று. இன்றைய நாள் வரைக்கும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம் இது இதயத்துல இருக்கு, இதய துடிப்புல இருக்குன்னு. ஆனா இன்றைக்கு இதயத்தையே அறுவை சிகிச்சை மூலமா மாற்றி அமைக்கிறாங்க. அப்போ இதயத்திலேயும் உயிர் இல்லைன்னு உர்ஜிதமாகி போயிடுச்சு. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி எவ்வளவுதான் முன்னேறி இருந்தாலும், எக்ஸ்ரே ஸ்கேனுன்னு பல கருவிகள் இருந்தா கூட இன்ன வரைக்கும் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கிட்ட கூட பதில் கிடையாது இந்த ஆத்மா, இந்த உயிர் உடல்ல எந்த இடத்துல இருக்குதுன்னு. இதுக்கெல்லாம் பதில் நம்ம மனுஷன்கிட்ட யார்கிட்டயுமே கிடையாது, இந்த பூமியில யார்கிட்டயுமே கிடையாது. இதுக்கு எல்லாம் விடைய கிடைக்கணும்னா நம்மளை படைச்ச இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்க ஆட்டி படைக்கிற நம்ம பரம்பித்தா பரமாத்மா ஈசனாலதான் சொல்ல முடியும். உலகம் முடிவடைகிறதுக்கு, அதாவது இந்த கலியுகம் முடிவடைகிறதுக்கு இன்னும் 11 வருஷம்தான் இருக்கு. 2036ல நிச்சயமா இந்த கலியுகம் மாறி அமையும். இந்த தருணத்துலதான் இது வரைக்கும் நமக்கு தெரியாத பல கேள்விகள், ரகசியங்களுக்கெல்லாம் விட நமக்கு கிடைக்கிறது. அது பரமாத்மா நமக்கு கொடுக்குறாரு. அதுதான் நான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஆத்மா உயிர் நம்மளால கண்டுபிடிக்க முடியாததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ஆத்மாவை கண்களால பார்க்கவே முடியாதான். ஏன்னா அதோடைய ரூபம் ரொம்ப ரொம்ப சின்னது. சொல்ல போனா வைரஸ் பாக்டீரியா அதை விட சின்னதான். வைரஸ் பாக்டீரியாவை கூட மைக்ரோஸ்கோப்ல பார்த்து விடலாம். ஆனா ஆத்மா இந்த உயிரை அதுல கூட பார்க்க முடியாதான். இது அந்த அளவுக்கு சின்னது. ஆட்டம்னு இங்கிலீஷ்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ரொம்பவும் சின்ன ஒரு சைஸ்ல இருக்கிறதுனால அதை நம்மளால இந்த சாதாரண கண்களால பார்க்கவே முடியாது. அதனாலதான் இது வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல இந்த உடல்ல இந்த உயிர் எந்த இடத்துல இருக்குதுன்னு. ஆத்மாவை காற்றாலேயோ தண்ணியாலேயோ நெருப்பாலேயோ இல்லை எந்த ஆயுதத்தாலேயோ அழிக்கவே முடியாது. அது அமரத்துவம் பெற்றது. அது பார்ப்பதுக்கு ஒரு ஸ்டார் வடிவத்துல நட்சத்திரம் போல இருக்குமா. அது நம்ம நெற்றி போட்டு வைப்போம் இல்லையா, அதாவது நம்ம புருவத்துக்கு மத்தியில இருக்க கூடிய இடத்துலதான் இந்த ஆத்மா, இந்த உயிர்ன்றது அமைந்திருக்குமா. இன்னும் கொஞ்சம் துல்லியமா சொல்ல போனோம்னா நம்மளுடைய மூளை பகுதியில ஹிப்போதாலமஸ் மற்றும் பிட்யூட்டரி கிளாண்டுன்னு ரெண்டு கிளாண்ட் இருக்கு. இது ரெண்டுக்கும் மத்தியில தான் இந்த ஆத்மா அமர்ந்திருக்குமா. அங்கிருந்து தான் நம்ம ஆத்மா, அதாவது நம்ம உயிர் பாக்குது, கேக்குது, பேசுது, ருசிக்குது, உணருது, எல்லா செயல்பாடும் நம்மளுடைய உயிர் தான் செய்யுது. இந்த உடல் கிடையாது. ஆத்மா, அதாவது உயிர் இந்த உடலை விட்டு பிரிந்து விட்டதுன்னா இந்த உடல் ஒரு ஜடம். இது வந்து வெறும் ஒரு கட்டை மாதிரி, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நாள் வரைக்கும் புத்தராக இருக்கட்டும், ராமகிருஷ்ண பரமஹம்சா இருக்கட்டும், விவேகானந்தரா இருக்கட்டும், பெரிய பெரிய ரிஷிமுனிகளா இருக்கட்டும், எல்லாருமே முயற்சி செய்து பார்த்திருக்காங்க. நாம யாரு, இந்த உடம்பா, இதுல இருக்கிற உயிரா, அப்படி உயிர்னா அந்த உயிர் எங்க இருக்குது, அதோடைய வடிவம் என்ன, அது எங்க இருந்து வருது, எங்க போகுது, இதுக்கான பதில் யாருக்கிட்டுமே இல்லை. இது வரைக்கும் யாருக்கும் கிடைக்கவும் இல்லை. ஏன்னா இதெல்லாம் பரம ரகசியம், தேவ ரகசியம்னு சொல்லலாம். இந்த தேவ ரகசியம் இந்த உலகத்தை படைத்த அந்த இறைவனால மட்டும்தான் சொல்ல முடியும். இன்னைக்கு நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த உயிர்ன்றது நம்ம புருவத்தின் மத்தியில இருக்குது. அதனால்தான் நெற்றி பொட்டுல சுட்டாக்கா ஒரு மனிதனால உயிர் பிழைக்கவே முடியாது. அந்த சுட்ட உடனே அந்த ஆத்மா அந்த உடம்பை விட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுமா. ஆகையால நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் உயிர் நம்ம உடல்ல எந்த இடத்துல இருக்குதுன்னு. மீண்டும் இது போன்ற இதுவரைக்கும் நமக்கு தெரியாத பல கேள்விக்கான பதிலுடன் உங்களை சந்திக்கிறேன். பிடித்திருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம சொல்லுங்க. நன்றி.